Hello friends, welcome to D K lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டியான சுவையான டீ கடை வெங்காயம் போண்டா தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, பத்தே நிமிஷத்தில் நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டோடனே நம்ம வந்து சட்டுன்னு செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த டீ கடை போண்டா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் கா கேஜி வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா நீல வாக்கில் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உதிரி உதிரியாக நம்ம வந்து உருக்கி வச்சுக்கலாம். இது கூடயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி பிசைஞ்சு உப்பு சேர்த்து நம்ம பெ பிணையும் போது அந்த உப்பு வந்து அந்த வெங்காயத்தில் வந்து நல்லா வந்து சாறு இறங்கும். அதுக்காக தான் நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போது ஒரு கப் அளவுக்கு வந்து கடல மாவு எடுத்துக்கலாம். கூடயே அதே கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடயே கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது மூணுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து நறுக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடயே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு முதல்ல வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு பத்தாட்டி நீங்கள் இந்த இடத்துல கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். அதாவது நம்ம கையில் தொட்டோம்னா நல்லா வந்து உருண்டை பிடிக்க வரணும். இது வந்து கரெக்டாக இருக்கும். இது அப்படியே வந்து பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு தேங்காய் சட்னி ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு மூடி அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துட்டேன். கூடயே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி தேங்காய் சட்னி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே வேறொரு பவுலுக்கு மாற்றி ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இப்போ டேஸ்டியான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த சைடு பார்த்திங்கன்னா எண்ணெயுமே நல்லா காஞ்சி வந்துருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த போண்டா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டை பொடிச்சு போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். நம்ம போண்டா போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். போட்டோடனே நம்ம எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. போண்டா வந்து ஒரு சைடு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமையும் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உள்பகுதி வந்து நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி பாருங்கள், இப்போ நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்கு பத்தே நிமிஷம் போதும். நம்ம சட்டுன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ எல்லா சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். போண்டா வந்து உதிராமே வந்திருக்கு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடயே நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷம் தாங்க ஆகும். சட்டுன்னு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் என்னங்க, சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.